அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து எலம்லம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பஸ்ஸில் தான் அபஹாவில் இருந்து வந்தோம். இப்போ வந்து எலம்லத்தில் நின்று எஹ்ராம் கட்டுவதற்காக நாங்கள் வந்து இறங்கியிருக்கிறோம். நம்ம வந்து சேரக்கிட்டால் இங்கே டைம் வந்து சரியாக ஒரு பதினொன்று பதினொன்னரை அந்த மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மக்களை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை அன்று. வெள்ளிக்கிழமை என்பது இங்கு விடுமுறை நாள் என்பதால் அதிகளவான மனிதர்களை இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் உம்ராவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி கட்டாயம் எஹ்ராம் ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். எஹ்ராம் ஆடை அணிந்து கொள்வதற்காக வேண்டி தான் இங்கு வருவார்கள். இங்கு அதிகமான கடைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடைகளில் இஹ்ராம் ஆடைகள் உட்பட மற்றும் அனைத்தும் இந்த இடத்திலே இருக்கக்கூடியதை இருக்கக்கூடியதை நாங்கள் கா கண்களால் காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த இடத்திலே இஹ்ராம் கட்டிவிட்டு அதற்கு பிறகு உம்ரா செய்வதற்கு முறைகள் தெரியவில்லை என்றாலும் இங்கு சில கையேடுகளும் விநியோகிக்கப்படுகிறது. அந்த கையேடுகளையும் படித்து கொள்ளலாம். இதுதான் குளியலறைகள். இந்த குளியலறைகளில் தான் அங்கு வரக்கூடிய ஹாஜிகள் குளித்து கொண்டு விட்டு ம மனம் பூசிக்கொண்டு அதற்கு பிறகு எஹ்ராம் ஆடைகள் கட்டிக்கொண்டு இங்கிருந்து புனித மக்கமா நகருக்கு உம்ராவை செய்வதற்காக வேண்டி செல்லுவார்கள். இப்போது நாங்கள் எஹ்ராம் ஆடையை அணிந்து கொள்வதற்காக வேண்டி நாங்கள் ஒரு குளியலறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதிகமானவர்கள் இருப்பதனால் நெரிசலை பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல இடங்கள் இருக்கிறது. குளித்து கொள்ளக்கூடிய அறைகள், அதிக அளவான அறைகள் இருக்கிறது, இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குளித்துவிட்டு அங்கே இஹ்ராம் ஆடைகள் அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவார்கள். இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்தான தொழுகைகள் தொழுதுவிட்டு அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள், பிரார்த்தனைகள் ஈடுபடுவார்கள். அதே போன்று தூர இடங்களில் இருந்து வரக்கூடியவர்கள் அவர்களுக்குரிய தொழுகைகள் விடுபட்டு விட்டால் அந்த தொழுகைகளை இங்கு ஜம்மு செய்வார்கள், கசரு செய்வார்கள். அதன் பிற்பாடு நாங்கள் பள்ளிவாசலின் வெளிப்புறத்திற்கு வந்தோம். எஹ்ராம் ஆடைகள் அணிந்த சந்தோஷத்தில் அதிக அளவானவர்களை தங்களை தாங்களே ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய சில வீடியோக்களை, சில காணொளிகளை பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது.